தோனிக்கு பிறகு 17 வருடத்துக்கு பிறகு 140 கோடி இந்திய மக்கள் கனவு வந்துட்டு மீண்டும் நிறைவேற்றி இருக்காங்க, நிஜமாக்கி இருக்காங்க நம்ம team India and Rohit Sharma தலைமையிலான டீம் இந்தியாங்க. இதுதான் நமக்கு தெரியும் இந்த டேட்டா. ஆனால் ஒருத்தவருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்நாள் கனவே நிஜமாயிருக்கு என்று சொல்லாங்க. உண்மையிலே டிராவிட் வந்துட்டு என்ன சொல்றது, சைலண்ட் ஜென் குரு மாதிரி இருப்பாருங்க. அவர் நேற்று தூக்கி கொண்டாடினாங்க பாருங்க இளம் பிளேயர்கள், rohit sharma, virat kohli அப்படியே பாலை தூக்கி போடுற மாதிரி மேலே தூக்கி போட்டு தூக்கி போட்டு பிடிச்சாங்க. செம்ம ஹாப்பினஸ் ஆகிட்டாருங்க. அதாவது நான் ரொம்ப சைலண்ட் பார்ட்டி தான், அமைதியாக தான் இருப்பேன், இவங்களோட இருக்கும்போது ஒரு பேரானந்தமான உணர்வு இருக்குது, ஒரு யங்ஸ்டர் மாதிரி உணர்கிறேன் என்றும் பேசியிருக்காருங்க. மேலும் அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, நான் விளையாடுற கட்டத்திலலாம் உண்மையான உழைப்பை தான் போட்டேன், கடுமையாக உழைப்பை போட்டேன். அப்போல்லாம் மேட்ச் வின்னர் வந்துட்டு குறைவு. கிரிக்கெட்டே இப்போ வேற பரிமாணத்துக்கு இப்போ உள்ள இந்திய யங்ஸ்டர் கொண்டு போயிட்டாங்க. ஐபிஎலுக்கு மிகப்பெரிய சல்யூட், தோனிக்கு மிகப்பெரிய சல்யூட், அண்டு virat kohli, Rohit சர்மாவுக்கு மிகப்பெரிய சல்யூட். நாங்கள் விளையாண்ட காலகட்டங்களில் மேட்ச் வின்னர் 2 பேர் இருப்பாங்க, 3 பேர் இருப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் இப்போ இருக்கிற 11 வீரர்களும் லேசுப்பட்ட ஆள் கிடையாது. அதாவது 11 வீரர்களுமே மேட்ச் வின்னராக உருவாக்குனது வந்துட்டு இந்த IPL, MS Dhoni captaincy, Rohit Sharma captaincy and Virat Kohli captaincy, இவங்க வேற பரிமாணத்துக்கு இந்திய டீமை கொண்டு போயிட்டாங்க. நான் இருக்கும்போது அதாவது எப்படியாவது ஏதாவது ஒரு வேர்ல்டு கப்பை வின் பண்ணிடணும் என்னோட ஒரு மிகப்பெரிய கனவு. அது கிரிக்கெட் தான் அவர் மிகப்பெரிய லெவலில் நேசிப்பார். அதுதான் நீங்கள் அவர் ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு கிரிக்கெட்டை விட்டு ஒதுங்கவே இல்லைங்க. அண்டர் 19 கோச்சாக இருந்தார், அண்ட் T20 world cup கோச்சாக இருந்தார், IPL கோச்சாக இருந்தார். அவர் அப்படியே கிரிக்கெட்டோட தொடர்பு படுத்திக்கிறவார்னு வைங்களேன். பட் இதோட கனெக்ட் கம்ப்ளீட்டாக கிரிக்கெட்லேருந்து ஒதுங்கியிருக்காருங்க டிராவிட். மட்டும் இல்லை, rohit sharma 3 துருவம் வந்துட்டு ஃபேர்வெலோட என்ன சொல்றது ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கோச் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காருங்க டிராவிட். அண்ட் virat kohli, rohit sharma இனிமே 20 ஓவர் ஃபார்மேட் ப்ளே பண்ண மாட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ரோஹித் சர்மாலாம் பேசும்போது கண் கலங்கிட்டார் அந்த தருணம். ஓகே, இப்போ டிராவிட் ஃபைனலாக என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, என்னோட கனவு வந்துட்டு நான் விளையாடும் போது, நான் ப்ளே பண்ணும்போது நடக்கலை, நிஜமாகலை, மனசில் உறுத்திக்கிட்டே இருந்தது. ஒரு தோல்வி கேப்டனாக, ஒரு தோல்வி பிளேயராகவே இருந்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு ஒரு வெற்றியவே நான் பார்த்ததில்லை, மிகப்பெரிய வெற்றியவே பார்த்ததில்லை. பட் எனக்கு ஒரு வாய்ப்பு வந்தது, இந்திய டீம் கோச்சாக வர்றீங்களான்னு. அந்த வாய்ப்பை வந்துட்டு நான் யூஸ் பண்ணேன். எனக்கு ஆரம்பத்தில் வந்துட்டு இப்போ உள்ள இளம் பிளேயர்களோட நம்ம கனெக்ட் பண்ண முடியுமான்னு டவுட் இருந்தது. ஆனால் இவங்க இந்த பசங்க அப்படி கிடையாது, அவங்க குணத்துக்கு ஏற்றவாறு என்னை கொண்டு வந்துட்டாங்க என்று சொல்லலாம். இப்படி ஒரு டீமை வந்துட்டு என்னோட வாழ்நாளில் நான் பார்த்ததே கிடையாது. 11 வீரருமே மேட்ச் வின்னராக இருந்தால் தான் மிகப்பெரிய T20 world கப்பை வின் பண்ண முடியும். எங்கள் காலகட்டத்தில் அப்படி கிடையாது. பட் நான் விளையாடும் போது எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு அமையவில்லை என்றாலும், மிகப்பெரிய வேர்ல்டு கப் வின் பண்ணவில்லை என்றாலும், இந்த இளம் படைகள் அதாவது மிகப்பெரிய T20 world cup win பண்ணி கொடுத்து எனக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையை செலுத்தியிருக்காங்க. அண்டு வேர்ல்டு கப்பை டிராவிட் வாங்கின பிறகு அவரோட அக்ரெசிவை பார்த்துருந்தீங்கன்னா தெரியுங்க, அந்த அளவுக்கு ஆள் மனசுலேருந்து செலிப்ரேட் பண்ணார். அதுதான் அவரோட வாழ்நாள் கனவு வந்துட்டு rohit sharma தலைமையிலான இந்திய டீம் நிஜமாக்கி உள்ளது என்றே சொல்லாங்க. அவர் பேசும்போதே கண் கலங்கிட்டாரு. நான் எதுவுமே பண்ணாமல் இருந்தேங்க.
பட் நானும் இந்திய டீமுக்கு ஏதோ ஒரு வழியில் ஒரு மிகப்பெரிய வேர்ல்டு கப் வின் பண்ண உதவி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இதை நான் பண்ணல, டீமில் இருக்கும் 11 வீரர்கள் தான் பண்ணாங்க. மிகப்பெரிய சல்யூட் என்றும் கடைசியில் அவரோட கிரிக்கெட் பயணத்தை வந்துட்டு முடித்திருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.